உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர் வந்து அனைவருக்கும் போய் jothidam சென்ற பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி சிம்ம ராசி அன்பர்களுக்கு குரு வக்கர நிவர்த்தினால் ஏற்படக்கூடிய யோகங்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சிம்ம ராசி அப்படின்னு சொன்னாவே அதில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் மக நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், pooram நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அது மட்டும் இல்லாமல் உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் கொண்டது இந்த சிம்ம ராசி அன்பர்கள். இந்த சிம்ம ராசியில் ஆட்சி பெறக்கூடிய கிரகம் சூரிய பகவான். சிம்மம் அப்படின்னாவே சிங்கம் சொல்லுவோம். அந்த சிங்கம் போல கர்ஜிக்கக்கூடியவர்கள் இந்த சிம்ம ராசி அன்பர்கள். மற்றவங்கள வச்சு வேலை வாங்குறதுன்றது இவங்களுக்கு ஈஸியாக வரக்கூடிய விஷயம். அதனால் மற்றவங்க சில பேர் இவங்க மேலே கோவப்பட்டால் கூட இவங்க ரொம்ப அன்பாக மரியாதையாக அவங்கள பழகக்கூடியவர்கள். அவங்க எதுவும் செய்யலைனா தான் இவங்களுக்கு கோபம் வருமே தவிர மற்றபடி இவங்க சொல்கிற வேலையை செஞ்சிட்டாங்க அப்படின்னா இவங்களால் அவங்களுக்கு நிறைய நன்மைகளும் கிடைக்கக்கூடிய ஒரு ராசி அமைப்பு இந்த சிம்ம ராசி அமைப்பு. ஏன்னா சூரியன் ஆட்சி பெறதுனால பார்த்திங்கன்னா எப்போவுமே ஒரு உயர்நிலையிலேருந்து நம்ம இருக்கணும். அதேமாதிரி நம்ம நிறைய பேருக்கு உதவணும், கருணை உள்ளம் கொள்ளவங்களாக இருக்கணும். நிறைய பேருக்கு வந்து நம்ம நம்மளால் முடிஞ்ச இயல இயல முடியக்கூடிய விஷயங்களை செய்யணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த சிம்ம ராசி அன்பர்கள். இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு வருகின்ற டிசம்பர் மாதம் முப்பத்தோராம் தேதி உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறார். இந்த குரு அப்படின்னு சொன்னாவே சிம்ம ராசிக்கு ஐந்தாம் அதிபதி. ஐந்தாம் அதிபதினு சொன்னக்கூடியவர் வந்து பார்த்திங்கன்னா பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லுவோம். அதேமாதிரி குரு பகவான் அப்படின்னு சொன்னாவே தனக்காரகன், பணத்தை கொடுக்கக்கூடியவர்கள். அதேமாதிரி தனம் குரு அப்படின்னு சொன்னாவே காலபுருஷனுக்கு பாக்யாதிபதி, அனைத்து விதமான பாக்கியத்தையும் கொடுக்கக்கூடியவர் இந்த குரு பகவான். அதனால தான் பார்த்திங்கன்னா இந்த குரு வக்கர நிவர்த்திக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம். இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு கடந்த காலகட்டத்தில் வாழ்க்கை ஒன்றும் சிறப்பாக இல்லை. பார்த்திங்கன்னா கடந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் இப்பவும் போயிட்டுருக்காரு. அதனால் பார்த்திங்கன்னா உங்களுடைய முயற்சிகள் எல்லாத்துலேயும் ஒரு தடைகள் இருக்கும், ஒரு தாமதம் இருக்கும். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த தாமதம் தடையினால் நிறைய கடன் பிரச்சனைகள் அதிகமாகிடுச்சு. ஏன்னா வர வேண்டிய பணம்லாம் வரல சார், நான் எப்படி சார் பொருளை சம் இன்னொருத்தர் கொடுக்கறது, பொருள் தயாரிக்கிறதுக்கு ஒரு விஷயத்தை பண்ணுறதுக்கு வாங்கிறதுக்கு நான் கடன் வாங்கி போக வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா கடன் தான் அதிகமாக இருக்கே தவிர எனக்கு வர வேண்டிய காசு அப்படியே நிற்கிது, நின்றுட்டே இருக்குது, வரமாட்டேங்குது, என்ன பண்ணுறது தெரியல.
நிறைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு பார்த்திங்கன்னா பேங்க் லோன் அதிகமாக இருக்கும். வெளியில் வாங்கக்கூடிய கடன் வட்டி தொகை அதிகமாக வாங்கி பண்ணதுனால இப்போ கடன் பிரச்சனை நிறைய இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கடந்த காலகட்டத்தில் ஏ உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் தான் நீங்கள் சொல்கிற வேலையை யாரும் கேட்காதனால, உங்களுடைய தொழிலாளர் கேட்காதனால தொழிலாளர் பிரச்சனை நிறைய வந்திருக்கும். வேலைக்கு வராதவங்க நிறைய பேர் இருந்தனால உங்களுடைய தொழிலில் உங்களை அடுத்த லெவலுக்கு கொண்டு போக முடியல. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நிறைய சந்தித்ததுனால பார்த்திங்கன்னா தொழிலே வேண்டாம்டா, நம்ம வேலைக்கே போயிடலாம், நம்ம தொழில் பண்ணி என்ன கண்டோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சூழல் மனசு கண்டிப்பாக கடந்த காலகட்டத்தில் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு வந்திருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த guru vakra nivarthi நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயமா இருக்க போதுங்க. ஏன்னா காரணம், உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசியை பார்ப்பார். அப்போ நீங்கள் நினச்சா மாதிரி சில விஷயங்கள் நடக்கக்கூடிய நேரமாக வரக்கூடிய முப்பத்தி ஓராம் தேதியிலேருந்து இருக்க போகுது. நீங்கள் யார்கிட்ட பணம் கொடுத்தாலும் சரி அந்த பணம் திரும்பி வரும். அதேமாதிரி நீங்கள் வேறு இடத்துல பணம் கேட்டு வச்சுருந்துருப்பீங்க, அந்த பணம்லாம் வராமல் வந்திருக்கும். அதனாலேயே பார்த்திங்கன்னா சில வேலைகள்லாம் செய்ய முடியாமல் அப்படியே தடங்கள் தடங்கள் தடையாகி அப்படின்னு நின்றுருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்களில் பணம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி உங்கள் உங்களுடைய வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்தில், அதாவது உங்களுடைய வேலை ஆட்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பார்த்திங்கன்னா இந்த குரு வக்கர நிவர்த்தி ஆனோன்னு என்னன்னா நீங்கள் சொல்கிறத அவங்க கேட்பாங்க, அவங்க ரெகுலராக வேலைக்கு வருவாங்க, தொழிலாளர் பிரச்சனைகள் இருக்காது, வேலை செய்கிறவங்களால அவங்களுக்கு பிரச்சனைகள் இருக்காது. அதனால் உங்களுடைய இது தொழிலில் எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் சீரும் சிறப்புமாக செல்லக்கூடிய ஒரு நேரமாக வரக்கூடிய டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதியிலேருந்து இந்த குரு வக்கர நிவர்த்தி பலன்கள் இருக்க போகுது. அதே மாதிரி நிறைய சிம்மராசி அன்பர்களுக்கு பார்த்திங்கன்னா வேலையில் இருந்தவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு உயர் அதிகாரியாக இருந்திருப்பீங்க, உயர் அந்தஸ்தோடு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களை யாராவது ஒருத்தர் டார்ச்சர் பண்ணாலும் என்ன பண்ணியிருப்பீங்க, வேலை வேண்டாம், எனக்கு இந்த வேலை வேண்டாம், நான் எனக்கு பல இடம் இருக்குது, நான் எங்கேயாவது ஒரு வேலை இடத்துல வேலை தேடிக்கிறேன் அப்படின்னு நினச்சி வேலையை விட்டுருப்பீங்க. ஆனால் கடந்த ஒரு ஒரு வருஷத்தில் பார்த்திங்கன்னா இந்த வேலை இல்லாத திண்டாட்டம் நிறைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு பிரச்சனையை கொடுத்துருச்சுங்க. அதனால் பார்த்திங்கன்னா நிறைய என்னுடைய ரெகுலராக கட்ட வேண்டிய லோன் கட்ட முடியல, பர்சனல் லோன் கட்ட முடியல, என்னோடய ஹவுசிங் லோன் கட்ட முடியல. ரெண்டாவது, நான் ஒரு வேலையில் இருக்கும்போது ஒரு எப்போவுமே ஒரு நல்ல பவர்ஃபுல் பர்சனாக இருந்தேன், ஒரு மேனேஜராக இருந்தேன். அதெல்லாம் வேலை போனதுனால பார்த்திங்கன்னா என்னால் ஒரு ஒரு பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஏதோ வந்து நான் வாழ்க்கையை ஏதோ பெருசாக இழந்தா மாதிரியே ஒரு சூழல் கண்டிப்பாக க சிம்மராசி நண்பர்களுக்கு நிறைய பேருக்கு இருந்திருக்குங்க. அதெல்லாம் இப்போ வரக்கூடிய அந்த குரு வக்கர நிவர்த்தியில் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்க போகுது. இல்லை வேலையில் இருந்து நிறைய தொந்தரவுகளை சந்திக்கிறீங்க, நீங்களே ஒரு மேலதிகாரியாக இருப்பீங்க. உங்களுக்கு மேலே இருக்கவங்க நிறைய தொல்லை கொடுக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க? பாவம், ஒன்றுமே பண்ண முடியாது. அது மாதிரி இருக்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களுக்கு இப்போ மேலதிகாரிகளால் எந்த தொந்தரவும் வராது. நிறைய உங்க நீங்கள் நீங்கள் என்னெல்லாம் செஞ்சீங்களோ அதுக்கெல்லாம் ஒரு பாராட்டு கிடைக்க போகுது, ஒரு அங்கீகாரம் கிடைக்க போகுது. அதன் மூலமாக உங்களுக்கு சம்பள உயர்வு வரப்படுது. அதேமாதிரி உங்களுடைய வேலை செய்கிற இடத்துல பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஒரு பேரு புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு சூழலும் கண்டிப்பாக அந்த குரு வக்கர நிவர்த்தி ஆனோன்னா கிடைக்க போகுது. வேலை மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, வெளியூரில் போய் வேலை செய்யணும்னு நினைக்கிறவங்க, வெளிநாடுல போய் வேலை செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இந்த வ குரு வக்கர நிவர்த்தி இருக்க போகுதுங்க. அதனால் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணிங்கன்னா சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை நோக்கி நகரக்கூடிய நேரமாகவும் இந்த குரு வக்கர நிவர்த்தி பலன்கள் இருக்க போகுது. அதே மாதிரி இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு நிறைய பேருக்கு திருமணம் ஆகலை அப்படின்ற ஒரு பிரச்சனைகள் இருக்கும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உங்களுடைய உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும். நீங்கள் எப்படி இருக்கீங்களோ, நீங்கள் நல்ல அந்தஸ்தில் இருக்கணும், நல்ல வேலையில் இருக்கணும், நல்ல உயர் பதவியில் இருக்கணும், நல்ல அழகாக இருக்கணும், நல்ல அறிவோடு இருக்கணும், நிறைய எண்ணங்கள் யோசனைகள் நிறைய வரும். அதே மாதிரி என்னென்னா இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு என்னென்னா அம்மா அப்பாவை பார்த்துக்கணுன்ற அப்படின்ற எண்ணங்கள் அவங்களுக்கு நிறைய இருக்கும். அது ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, அதனாலே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு பொண்ணை செலக்ட் பண்ணுறதுல ரொம்ப லேட்டு லேட்டாக எடுப்பீங்க, லேட் லேட் பண்ணுவீங்க. ஒரு பையனை செலக்ட் பண்ணும்போது நம்ம ஃபேமிலிக்கு ஒத்து போவாரா அவர், நம்ம அம்மா அப்பாவுக்கு மரியாதை கொடுப்பாரா, அம்மா அப்பாவை பார்த்துக்குவாரா அப்படின்ற ஒரு எண்ணங்கள் இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா நிறைய சிம்மராசி அன்பர்களுக்கு திருமணத்தில் தடைகள் இருந்துக்கிட்டே வந்திருக்கு, தாமதங்கள் இருந்துகிட்டே வந்திருக்கு. அந்த தாமதம் பார்த்திங்கன்னா சில பேருக்கு முப்பத்தஞ்சு நாற்பது வயசு வரைக்கும் கூட போயிருக்கும். நிறைய முயற்சி பண்ணியிருப்பீங்க, நீங்கள் பார்க்காத பொண்ணு இருக்காது, நீங்கள் பார்க்காத பையன் இருக்காது, நிறைய ஜாதகங்கள்லாம் கொடுத்துருப்பீங்க, நிறைய ஜாதகங்கள்லாம் வந்திருக்கும். ஆனாலும் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பொண்ணு வரல, ஒரு பையன் வரல, குடும்பத்துக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பையன் வரல, பொண்ணு வரலன்னு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி வருத்தங்கள்லாம் தீர்ந்து உங்களுக்கு ஒரு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒரு பையன், எதிர்பார்த்த மாதிரி பொண்ணு, நீங்கள் என்ன வேலையில் இருக்கீங்களோ அதே ஈக்குவல் ஸ்டேட்டஸில் அதே பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் வரக்கூடிய ஒரு பொண்ணு கண்டிப்பாக, ஒரு பையன் கண்டிப்பாக வரக்கூடிய வரன் வரக்கூடிய நேரமாக இந்த குரு வக்கர நிவர்த்தி இருக்க போது. அதே மாதிரி நிறைய பேருக்கு இந்த இடம் வாங்கணும், வீடு வாங்கணுன்ற சிந்தனைகள் நிறைய இருக்கும். சிம்ம ராசி அன்பர்களுக்கு என்னென்னா நல்ல மாடி வீடு கட்டி நல்ல ஜா நல்ல ஒரு சொகுசான ஒரு வீடு கட்டணும், நல்ல ஒரு நம்ம வீட்டில் இருக்கவங்க எல்லாரையும் அதை வச்சுக்கணும், நல்ல வீட்டில் பார்த்திங்கன்னா ரூம்லாம் நல்லா விலாசமாக இருக்கணும், நல்லா அழகாக இருக்கணும், கலை நயமோடு இருக்கணும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. அதெல்லாம் வாய்ப்புகள் இல்லாமல் கடந்த காலகட்டத்தில் போயிருக்கும். நீங்கள் சில வீடெலாம் பார்த்து பிடிச்சிருக்காது, சில இடம்லாம் பார்த்து பிடிச்சிருக்காது. ஆனால் இந்த வரக்கூடிய குரு வக்கர நிவர்த்தி கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வீடு வாங்கிறதுக்கான யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்குங்க. ஆனால் அதுக்கான முயற்சிகள் பண்ணுங்கள். அதேமாதிரி இடம் விற்கணும், இடம் வாங் இடம் விற்கணும்னு நினைக்கிறவங்க, வீடு விற்கணும்னு நினைக்கிறவங்களாம் பார்த்திங்கன்னா கடந்த காலத்தில் வீடு விற்காமல் இடம் விற்காதனால உங்களுடைய கடன் தொகை அதிகமாக இருந்திருக்கும். நிறைய பேர் தொழில் பண்ணுறவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா டாக்குமெண்ட் எங்கேயாவது இடத்துல ப்ராப்பர்ட்டி ப்ளெஜ் பண்ணியிருப்பீங்க, அதனால் வீடு விற்க முடியல.
இல்லை நான் கேட்குற நேரத்தில் ரொம்ப கம்மியாக கேட்குறாங்க அப்படின்ற ஒரு பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களுக்கெல்லாம் நீங்கள் வச்சுருக்க ப்ராப்பர்ட்டி விற்று அதன் மூலமாக பணம் நிறைய வரும். நீங்கள் ஏற்கனவே சொன்ன ரேட்டை விட நிறைய பணம் ரேட்டு கொடுத்து வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் வரும். அதனால் அதை பயன்படுத்திக்கிங்க. அதனால் உங்களுடைய கடன் பிரச்சனைகள் குறையும். அதே மாதிரி வேறு ஒரு வீடு வாங்குறதுக்கு, இல்லை நீங்கள் ஏற்கனவே இருக்கிற வீட்டில் மாடியில் வீடு கட்டுறதுக்கு, இல்லை ஒரு இடம் மாற்றம் பண்ணுறதுக்கு, இல்லை ஒரு இடம் வாங்கி போடுறதுக்கான வாய்ப்புகள் வரக்கூடிய நேரமாகவும் இந்த குரு வக்கர நிவர்த்தி பலன்கள் இருக்க போது. அதேமாதிரி குழந்தை சார்ந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடிய சிம்மராசி என்பவர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. ஏன்னா இந்த சிம்மராசியில் பிறந்தாவே இந்த மக நட்சத்திரம் உத்தர நட்சத்திர காலுக்கு சில உடல்நிலை பாதிப்புகள்னால குழந்தை பேர் லேட் ஆகும். அதனால் அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க இந்த காலகட்டத்தில் போய் நீங்கள் ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. அதே நேரத்தில் இந்த சிம்ம ராசியில் இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கணும், நம்ம நல்ல உயர் பதவிக்கு வரணும், உயர் அந்தஸ்தில் இருக்கணும், நாலு பேர் வந்து நம்மளை பாராட்டுற மாதிரி இருக்கணும், நம்மளை புகழ்கிற மாதிரி இருக்கணுன்ற சிந்தனைகள் வரும். அதனால் வெளிநாட்டில் போய் வேலை வாய்ப்பு ட்ரை ட்ரை பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஆனால் கடந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதில் விரக்தி தான் அதிகமாக இருந்திருக்கும். பக்கத்தில் வந்தாலும் சில பேருக்குலாம் நின்று போயிருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தை நீங்கள் வெளிநாடு வாய்ப்புகள்லாம் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வெளிநாடு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நேரமாகவும் இந்த குரு வக்கர நிவர்த்தி பலன்கள் இருக்க போது. மொத்தத்தில் சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த குரு வக்கர நிவர்த்தி நல்ல மாற்றங்களையும் நல்ல உயர்வு, பதவி உயர்வு, நல்ல பொருளாதார வளர்ச்சியும் நீங்கள் ஒரு சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு சூழலையும் கண்டிப்பாக கொடுக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள்லாம் சிம்மராசி அன்பர்களுக்கு பொது பலன்கள் தான். ஜாதகத்தில் கூடிய கிரகங்களுக்கு தந்தாலும் திசாபுத்தி தந்தாலும் உங்கள் ஜாதகத்தில் இந்த குரு பகவான் பலமாக இருக்கிறதுக்கும் காரணமாக இருந்தால் தான் அது வந்து நல்ல பலனை கொடுக்க போகுது. உங்கள் ஒரு சுய ஜாதகத்தையும் ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. ஜாதக பலன் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். அதேமாதிரி ஜாதகம் இல்லாதவங்களுக்கு, ஜாதகம் தொலைஞ்சு போனவங்களுக்கு, ஜாதகம் கிழிஞ்சு போனவங்களுக்குலாம் ஜாதகம் கொடுக்குறோம். வெறும் சிங்கிள் பேஜில் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு பிடிஎஃப் ஃபார்மேட்டில் ஜாதகம் அனுப்பி வைக்கிறோம். இல்லை சார் எனக்கு டீட்டெயிலாக ஜாதகம் வேணும், எனக்கு தசாபுத்தி விவரங்கள் வேணுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதுவும் தரோம். வெறும் முந்நூறுரூவாய்க்கு டீட்டெயிலாக ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட ஜாதகம் ரிப்போர்ட் தரோம். சில பேர் ஃபோன் பண்ணி எனக்கு ஜாதகம் எங்கள் அப்பாலாம் நோட்டில் தான் வச்சுருக்காரு, என் ஜாதகமே வந்து நோட்டில் தான் இருக்குது, நோட்டில் எழுதி கொடுப்பீங்களான்னு கேட்குறீங்க. நோட்லேயும் எழுதி தரோம். அதுக்கு ஆயிரரூவா சார்ஜ் பண்ணுறோம். பதினஞ்சு நாள் டைம் எடுத்துக்கிறோம். தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டுருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி jothidam, வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டுருக்கோம். அனைவருக்கும் போய் jothidam சேரணுன்றது தான் எங்களுடைய எண்ணம். jothidam என்பது ஒரு அறிவியல் சார்ந்த கலை. எல்லாரும் படிச்சிங்க அப்படின்னா வாழ்க்கையில் நிறைய தவறான முடிவுகள் எடுக்காமல் நல்ல முடிவுகள் எடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய கலையாக தான் இது இருக்குது. ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் ஆன்லைன் வகுப்பாகவும் நடக்குது, நேரடி வகுப்பாகவும் நடக்குது. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.